தமிழகம் முழுவதும் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அதிமுகவை சேர்ந்த கருப்பையா அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் புதுக்கோட்டை மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய வேட்பாளர் கருப்பையா, தான் வெற்றி பெற்றால் ஏற்கனவே பறிக்கப்பட்டுள்ள புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியை மீட்டெடுப்பேன் என்று உறுதியளித்தார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக திமுக சார்பில் சி என் அண்ணாதுரை எம்பி போட்டியிடுகிறார். அவரது அறிமுக கூட்டம் செங்கத்தில் நடைபெற்றது. செங்கம் எம்எல்ஏ மூப்பே கிரி வேட்பாளர் சி என் அண்ணாதுரையை அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்போது பேசிய வேட்பாளர் அண்ணாதுரை திருவண்ணாமலைக்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்ததாக கூறினார். மீண்டும் தன்னை தேர்வு செய்தால் திருவண்ணாமலையை முதன்மை மாவட்டமாக மாற்றுவதாகவும் உறுதியளித்தார். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் போட்டியிடுகிறார். இவர் தனது தாயார் சரோஜாவிடம் ஆசி பெற்றார். அதனைத் தொடர்ந்து மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரும் தனது தந்தையுமான கலிய பெருமாள் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதன்பின் கும்பகோணத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதில் தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக, தமாக, அமமுக, இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு வேட்பாளரை வாழ்த்தினர். சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வ கணபதி ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆதரவு திரட்டினார். அப்போது பெண்கள் ஆரத்தி எடுத்து அவரை வரவேற்றனர். இதையடுத்து கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து அவர் மரியாதை செய்தார். பின்னர் புளியம்பட்டி கிராமத்தில் பேசிய வேட்பாளர் செல்வ கணபதி தேர்தல் பணியில் கணக்கும் காட்டக்கூடாது என்று கூறினார். தேர்தல் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.